வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தன் பிறந்த நாளை எப்போதிருந்து விமர்சையாக கொண்டாட ஆரம்பித்தார், ஏன் கொண்டாட ஆரம்பித்தார் என்பது பல சுவராசியமான விஷயங்களை கொண்டதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஆரம்பித்தது இந்த பிறந்த நாள் விழா கொண்டாட்டங்கள். ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் ஒன்றாம் தேதி தமிழகமெங்கும் உள்ள சிவாஜி ரசிகர்கள், மன்ற பிள்ளைகள் அன்னை இல்லத்துக்கு வருவதை வாடிக்கையாக வைத்திருந்தார்கள். ஒவ்வொரு ஊரிலிருந்தும் வரும் ரசிகர்களை பார்ப்பதற்காகவே அன்னை இல்லத்தின் வாசலில் பல மணி நேரம் நடிகர் திலகம் காத்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு நடிகர் திலகத்தின் பிறந்த நாள் விழா மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. அப்போது வசந்த மாளிகை வெளியாகி மிகுந்த வரவேற்புடன் ஓடிக்கொண்டிருந்தது. நடிகர் திலகத்தின் பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிகள் இரண்டு ரீல்கள் கொண்ட ஒரு படமாக எடுக்கப்பட்டது. வசந்த மாளிகை நூறு நாட்களை கடந்து ஓடிக்கொண்டிருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிகள் அடங்கிய பிலிம் ரீல்கள் அப்போது வசந்த மாளிகை ஓடிக்கொண்டிருந்த திரையரங்குகளில் காண்பிக்கப்பட்டது. வசந்த மாளிகை வெளியான நாளிதழ் விளம்பரங்களிலும் இது செய்தி அறிவிப்பாக விளம்பரம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தொடங்கிய பிறந்த நாள் விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு என்று வரிசையாக மூன்று வருடங்கள் பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்த நாள் விழா கொண்டாடப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு பிறந்த நாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நடிகர் திலகத்தை அன்னை இல்லத்தில் வந்து சந்தித்து பிறந்த நாள் வாழ்த்து கூறி ஆசி வழங்கிச் சென்றார் கர்ம வீரர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடத்திலும் காமராஜர் நடிகர் திலகத்தின் அன்னை இல்லம் சென்று நடிகர் திலகத்தை வாழ்த்தி அவருடன் சிறிது நேரம் பேசிச் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் வருட நடிகர் திலகத்தின் பிறந்த நாள் விழா சேலம் போஸ் மைதானத்தில் இரண்டு நாட்கள் மாநாடாக நடைபெற்றது. முதல் மாநாடு கலை உலக மாநாடு ஆகும். இரண்டாவது நாள் மாநாடு அரசியல் மாநாடாகவும் நடைபெற்றது. சேலத்தில் நடைபெற்ற இந்த மிக பிரம்மாண்டமான மாநாட்டில் நடந்த மகா மெகா பேரணி சேலம் நகரையே அதிரச் செய்தது. இந்த பிறந்தநாள் மாநாட்டு விழாவில் இந்தி நடிகர் சஞ்சீவ் குமார் கூட கலந்து கொண்டார். தமிழ் திரையுலகைச் சேர்ந்த மிகவும் பிரபலமான நடிகர் நடிகைகள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். இரண்டு நாள் மாநாடாக நடந்த இந்த விழாவுக்கு மாநாட்டு கட்டணமாக இரண்டு, மூன்று, ஐந்து, பத்து என்று கட்டணம் வசூலிக்கப்பட்டது. இந்த நன்கொடை கட்டணங்களை காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சிக்கு நடிகர் திலகம் கொடுத்து விட்டார். இந்த மாநாடு சேலம் போஸ் மைதானத்தில் நடைபெற்றது. மறைந்த நடிகர் சஞ்சீவ் குமார் நினைவு பந்தல் என்று பெயரிடப்பட்டு மாநாடு நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் வருடம் நடிகர் திலகம் நூத்தி ஐம்பது படங்களில் நடித்ததை ஒட்டி திருச்சியில் சவாலே சமாளி விழாவை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடினார். சவாலே சமாளி திரைப்பட விழா இரண்டு நாள் மாநாடாக நடத்தப்பட்டது. இந்த விழாவில் நடிகர் திலகம் நூத்தி ஐம்பது படங்களை நடித்து முடித்ததை குறிக்கும் வகையில் நூத்தி ஐம்பது புறாக்கள் பறக்க விடப்பட்டன. முதல் நாள் அன்று மிக பிரம்மாண்டமான பேரணி ஒன்று நடைபெற்றது. காலை எட்டு முப்பதுக்கு தொடங்கிய பேரணி பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்குத்தான் முடிந்தது.
தமிழகம் எங்கும் நடிகர் திலகத்தின் ரசிகர் மன்ற பிள்ளைகளும் காங்கிரஸ் மன்ற தோழர்களும் மிக பிரம்மாண்டமாக கூடினார்கள். அந்த விழாவில் ரசிகர்களின் உற்சாகம் கரை உரண்டு ஓடியது. விழாவுக்கு கூடிய ரசிகர் கூட்டத்தையும் அவர்களின் உற்சாகத்தையும் பார்த்த நடிகர் திலகம், இது போன்ற ஒரு மாநாட்டை, பொதுக்கூட்டத்தை வருடம் ஒரு முறை நடத்தினால் காங்கிரஸ் கட்சியை நன்றாக வலுப்படுத்த முடியும் என்று எண்ணினார். சினிமா பட விழாக்கள் என்னும் போது குறிப்பிட்ட சில படங்களுக்குத்தான் இதுபோல விழாக்கள் எடுக்க முடியும். அதனால் தன் பிறந்த நாளை மையமாக வைத்து வருடந்தோறும் இதுபோன்ற விழாக்களை நடத்தலாம் என முடிவு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நடிகர் திலகத்தின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. யானைகள், குதிரைகள் எல்லாம் ஊர்வலத்தில் பவனி வந்தது. ரசிகர்கள் அணிவகுப்பும் நீண்ட ஊர்வலமாக நடந்தது. வட சென்னை, தென் சென்னை ரசிகர்கள் கொண்டு வந்த கேக்கை சிவாஜி கணேசன் வெட்டினார். அன்று இரவு ஏழு மணிக்கு பெரம்பூர் பட்டேல் ரோட்டில் சிவாஜி ரசிகர் மன்றம் பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருந்தது. அந்த கூட்டத்தில் தளபதி சண்முகம், புரசை குமரன், நடிகர் பிரேமானந்த் உள்பட பலர் பங்கு பெற்றார்கள். நடிகர் திலகத்தின் பிறந்த நாளுக்காக தினகரன் நாளிதழ் சிறப்பு மலர் ஒன்றும் வெளியிட்டது. நடிகர் திலகத்தின் பிறந்த நாள் நடந்து முடிந்தபின் ஏராளமான நோட்டீசுகள், காலணிகள், மாலைகள், பூக்கள் எல்லாம் அன்னை இல்ல வாசலில் நிறைந்து காணப்படும். அவற்றையெல்லாம் அடுத்த நாள் லாரியில் வந்து அள்ளிச் செல்வார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் நடிகர் திலகம் தன் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது படத்தை வெளியிட்டார். நூத்தி எழுபத்தி ஐந்தாவது திரைப்பட விழாவை பெரிய அளவில் நடத்தலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. இந்த பட விழாவையும் அந்த வருட பிறந்த நாள் விழாவையும் ஒன்றாக மதுரையில் நடத்தலாம் என்று முடிவும் செய்யப்பட்டது. இதற்கு முன்பு நடத்தப்பட்ட சிவாஜி மன்ற விழாக்கள் சேலம், திருச்சி, கோவையில் நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருட பிறந்தநாள் விழாவை மதுரையில் நடத்த வேண்டும் என முடிவு செய்யப்பட்டது. அந்த வருடம் இப்படியான நூத்தி எழுபத்தி ஐந்தாவது திரைப்பட விழாவையும் சேர்த்து மதுரையில் நடத்தலாம் என்றும் அறிவிப்பு செய்யப்பட்டது. ஆனால் அந்த வருட பிறந்தநாள் விழா மதுரையில் நடத்தப்படவில்லை. மதுரையில் பிறந்தநாள் விழா நடத்த முடியாமல் போனது ரசிகர்களுக்கு வருத்தமாக இருந்தது. மதுரையில் பிறந்தநாள் விழா கொண்டாட முடியாமல் போனாலும் நான்கு வருடங்கள் கழித்து நடிகர் திலகத்தின் இருநூறாவது படமான திரிசூலம் பட விழா மதுரையில் நடைபெற்றது. இந்த திரைப்பட விழாதான் இன்று வரை தமிழ் சினிமாவின் மகா மெகா பிரம்மாண்டமான திரைப்பட விழாவாக இன்றும் உள்ளது. இந்த திரைப்பட விழாவில் அன்று இருந்த மிக முக்கியமான பிரபல நடிகர் நடிகைகள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். அவர்கள் வருவதற்காகவே தனி விமானமே ஏற்பாடு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சிவாஜி கணேசன் பிறந்த தின விழா பாராட்டு விழா. சிவாஜி பிறந்த நாளை ஒட்டி பெரியார் திடலில் அவருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. விழா மேடையில் சிவாஜி முன்னதாகவே வந்து அமர்ந்திருந்தார். சிறிது நேரம் கழித்து திமுக தலைவர் கருணாநிதி மேடைக்கு வந்தார். பெரிய ரோஜாப்பூ மாலை ஒன்றை சிவாஜிக்கு கருணாநிதி அணிவித்தார். அப்போது கூட்டத்தில் பலத்த கைதட்டல் எழுந்தது. அரங்கின் முகப்பில் தேர் மீது காங்கிரஸ் கொடி பறக்கும்படி வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. விழாவில் திமுக தலைவர் கருணாநிதி கலந்து கொண்டு பேசியதாவது: கலை உலக நிரந்தர கதாநாயகன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பிறந்தநாள் விழா எங்கே நடக்கிறது என்று எண்ணி பார்த்தால் தந்தை பெரியார் திடலில் நடிப்புக்கு இலக்கணம் வகுத்த பழம்பெரும் நடிகர் எம் ஆர் ராதா நினைவு திடலில் நடந்து கொண்டு உள்ளது. நான் உரையாடல் எழுதும்போது அது சினிமாவுக்கு என்றாலும் சரி, நாடகத்துக்கு என்றாலும் சரி, அதை யார் பேசப் போகிறார்கள் என்பதை பொறுத்துதான் அந்த உரையாடல் அமையும். பராசக்தியை எடுத்துக்கொண்டாலும் மனோகராவை எடுத்துக்கொண்டாலும் அவற்றுக்காக நான் எழுதிய வசனங்களை சிவாஜி பேசி நடிக்கப் போகிறார் என்று கேட்டால் என் பேடா ஆடுகின்ற நர்த்தனம் அலாதியானது. எங்களுடைய புதிய படத்துக்கு நான் இப்போது விளம்பரம் தேடுகிறேன் என்று நீங்கள் நினைத்துவிடக் கூடாது. இருபத்தைந்து ஆண்டுகளாக இருநூறு படங்களில் அதுவும் கதாநாயகனாக நடித்த ஒரே நடிகர் தமிழ் திரையுலகில் மட்டுமின்றி அகில இந்தியாவிலும் பார்த்தால் அது சிவாஜி கணேசன் மட்டுமே. அவருக்கு ஈடு இணை யாரும் இல்லை. உன்னை மிஞ்ச உலகில் வேறு எவரும் இல்லை என்று கருணாநிதி சிவாஜியை வாழ்த்தி பேசினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்த நடிகர் திலகத்தின் பிறந்தநாள் விழா பொன் விழாவாக கொண்டாடப்பட்டது. நடிகர் திலகம் சினிமாவில் நடிக்க வந்து ஐம்பது வருடங்கள் ஆனதால் அந்த வருட பிறந்தநாள் விழா பொன் விழாவாக திரையுலகத்தால் கொண்டாடப்பட்டது. தமிழ் திரையுலகமே ஒன்று சேர்ந்து நடிகர் திலகத்துக்கு விழா எடுத்தது. அன்று நடக்க இருந்த படப்பிடிப்புகள் கூட நடிகர் திலகத்தின் பொன் விழாவுக்காக ரத்து செய்யப்பட்டது. அந்த விழாவில் ஐம்பத்தி ஓரு பவுன் தங்க மகரக்கண்டி அவர் கரங்களில் அணிவிக்கப்பட்டது. அதை அணிவித்தவர் பாரதி ராஜா. சினிமா சங்கத்தின் சார்பில் மிக நீண்ட நெடிய பேரணி ஒன்றும் நடத்தப்பட்டது. அந்த ஊர்வலத்தில் சண்டை கலைஞர்களின் சண்டை ஷோக்கள், மயிலாட்டம், ஒயிலாட்டம், பேண்ட் வாத்தியங்கள் முழங்க வெகு விமர்சையாக நடந்தது. அந்த ஊர்வலம் மாலை நான்கு மணிக்கு தொடங்கி இரவு ஏழு முப்பது மணியளவில் நேரு விளையாட்டரங்கை வந்தடைந்தது. தமிழ் திரையுலகம் அந்த விழாவை சிறப்பாக நடத்தி முடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த நாள் விழா நடிகர் திலகத்தின் மணி விழாவாக கொண்டாடப்பட்டது. ரசிகர்கள் அதிகாலையில் இருந்து நீண்ட கியூ வரிசையில் நின்று காத்திருந்தார்கள். மேடைக்கு சிவாஜி வந்ததும் நடிகர் திலகம் சிவாஜி வாழ்க, கர்ணன் சிவாஜி வாழ்க, சிங்கத்தமிழன் சிவாஜி வாழ்க, உத்தமன் சிவாஜி வாழ்க என்று கோஷம் போட்டார்கள். பிறகு வரிசையாக வந்து நடிகர் திலகம் சிவாஜிக்கு மாலை அணிவித்தனர். ஏராளமான ரசிகர்கள் நடிகர் திலகம் சிவாஜியின் காலில் விழுந்து வணங்கினார்கள். மணிவிழா மலர் ஒன்றும் வெளியிடப்பட்டது. மிக பிரம்மாண்டமான ஊர்வலமும் நடந்தது. அறுபதாவது பிறந்தநாள் பற்றி ஒரு சிறப்பு செய்தி. அந்த சமயத்தில் சிவாஜி அவர்கள் அமெரிக்காவில் இருந்து சிங்கப்பூர் வழியாக சென்னைக்கு சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் பிளைட்டில் வந்து கொண்டிருந்தார். லாஸ் ஏஞ்சல்ஸில் பிளைட் ஏறியதும் விமான சிப்பந்திகள் சிவாஜியை வரவேற்பு உபசரிப்பு செய்தபோது மனைவி கமலாமா அவர்கள் நடிகர் திலகத்துக்கு அறுபது வயது ஆவதை விமான ஏர் ஹோஸ்டஸிடம் சொல்ல, விமான ஊழியர்கள் அப்போதே ஒரு கேக்கை கொண்டு வந்து சிவாஜியை கேக் வெட்டச் சொல்லி ஹாப்பி பர்த்டே சொல்லி வாழ்த்தினார்கள். சிவாஜியின் அறுபதாவது பிறந்த நாளை ஆகாயத்திலேயே கொண்டாடிவிட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற கட்சியை தொடங்கினார். காங்கிரஸில் இருந்து சிவாஜி விலகி போயிருந்தாலும் அப்போதும் சிவாஜி ரசிகர்களிடம் ஒரு பெரிய எழுச்சியும் உற்சாகமும் இருந்தது. அதை அந்த வருடம் நடந்த நடிகர் திலகத்தின் பிறந்தநாள் விழாவில் நன்றாக காண முடிந்தது. ஆவேசமான ரசிகர் படை சிவாஜியிடம் அப்போதும் இருந்தது என்பதை அந்த நாள் நடந்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சிகள் காட்டின. சிவாஜியின் உண்மையான ரசிகர்கள் யார் என்பதை காட்டிய பிறந்தநாள் விழா அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பின்பு நடிகர் திலகம் தன் பிறந்தநாள் விழாவை அன்னை இல்லத்தில் எளிமையாக கொண்டாடினார். அப்போதும் தமிழகம் எங்கும் ரசிகர்கள் அவரை பார்க்க வந்தார்கள். எப்போதும் போல பார்க்க வரும் ரசிகர்களை நடிகர் திலகம் அன்போடு பேசி மகிழ்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். இப்படி வெளிப்படையாக பிறந்த நாளை கொண்டாடிய நடிகன் வருடம் ஒரு முறையேனும் தன்னை பார்க்க வாய்ப்பு ஏற்படுத்தி அதன் மூலம் ரசிகர்களுடன் பிணைப்பில் இருந்தவர். சென்னையில் பிறந்த நாள் அன்று நடிகர் திலகம் வீட்டில் இருந்தால் ரசிகர்கள் சாதாரணமாக வந்து பார்த்து போக அன்னை இல்லத்தின் கதவுகள் திறந்தே இருக்கும். கட்சி வளர்ச்சிக்காக பிறந்த நாளை பெரிய அளவில் நடத்தினாலும் அதை தன் சொந்த செலவில் செய்தவர் நடிகர் திலகம் ஒரே ஒருவரே. சிவாஜி முரசு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.